அத்தியாயம் 25. பொதுவாகவே மனிதர்களுக்கு ஒரு குணம் இருக்கு. அவனவன் குற்றம் குறை பூசணிக்காய் அளவு இருந்தாலும் அதை சுண்டக்காய் என்று சொல்லித் திரிவது. அடுத்தவர்களின் குறை சுண்டக்காய் அளவு இருந்தாலும் அதை பூசணிக்காய் என்று புலம்பித் திரிவது. அதில் ஒரு சுகமும் பாதுகாப்பும் இருப்பதாக நாலுகால் மனசு நம்புகிறது. சுடுகாட்டை கடந்து போகிறவன் தன் பயத்தை மறக்க சத்தம் போட்டுக்கொண்டே போவது மாதிரி தன் குறையை மறைக்க அடுத்தவர்களின் குறைகளையே அசை போடுகிறது மனுஷ கூட்டம். இது ஊர் ஊருக்கு, ஆள் ஆளுக்கு, தேசத்துக்கு தேசம் முன்ன பின்ன இருக்குமே தவிர முற்றிலும் ஒழிக்க முடியாத குரங்கு ஜாதி குணம். ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்குற கிராமம் பேய்தேவர் முருகாயி விவகாரத்தை தன் கடவாயில அதக்கி அதக்கி அசை போட்டது. உழவு காட்டில், களை எடுப்பில், கருதறுப்பில், அம்பலக்கல்லில், தண்ணி கிணத்தில், இதை விட்டால் வேறு பேச்சில்லை. காலம் கெட்டு போச்சப்பா. காலமாடு கழுதைய நோங்குற காலமா போச்சு. அதா கழுத ஆளை பாத்திருக்கியா? சாதி குதிரை. தேசிங்கராச அடக்க முடியாத குதிரைய தேவர் மகன் அடக்கிட்டானையா. இது அம்பலக்கல்லில் பீடி குடிச்சவக பத்த வச்ச நெருப்பு. களை எடுக்கிற பொம்பளைக பேசிக்கிட்டாக, ஏ வெடச்ச மூக்கி வெரசா களை எடுங்கடி, வீட்டுக்கு போகணும். எதுக்கு அணத்திக்கிட்டே இருக்கவ? புள்ள அழுகுதா, புருஷன் அழுகுறானா? போய் என்ன பண்ண போறவ? நான் தான் ஒலை வைக்கணும், நான் தான் கஞ்சி காய்ச்சணும், நான் தான் தண்ணிக்கு போகணும். தண்ணிக்கும் நீயா போற? நான் போகாம நான் என்ன பேய தேவனையா வச்சிருக்கேன்? எனக்கு யாராச்சும் தண்ணி இறைச்சி ஊத்துறதுக்கு? எல்லாரும் காச் மூச்சென்று சிரித்ததில் களையெடுப்பு பிந்தியது. இப்படி ஊருக்குள்ள கசகசவென்று பேச்சு பரவிய காலத்தில் ஒரு நாள் வீட்டு வாசலில் தெருவில் ஒரு குத்துக்கல்லில் உட்கார்ந்து தீட்டுக்கட்டையில் அருவா தீட்டிக் கொண்டிருந்தார் பேயத்தேவர். வேப்பங்கட்டை வேளாங்கட்டையை விட வெக்காளி கட்டை தான் அருவாளை தீட்ட வசதி. வெள்ளக்கல்ல பொடி பொடியா உடைச்சு குருணை பண்ணி வெக்காளி கட்டை மேல சல்லுன்னு தெளிச்சு புடிய வலது கையிலையும் அருவா நுனிய இடது கையிலையும் புடிச்சு ஒரு சைஸா சாச்சு ஆளோட சக்திக்கு தக்கன அழுத்தி தீட்டுனா சும்மா கதகதன்னு பதம் ஏறும். இரும்பு அருவா ஈய சிரிப்பு சிரிக்கும். திருப்பி தீட்டுறப்ப புடி இடது கையிலையும் நுனி வலது கையிலுமா அழுத்தி தீட்டணும். அருவா அழுத்துற அழுத்தத்துல குருணைக்கல்லு நொறுங்குற சத்தத்துல தீற்றவனுக்கு ஒரு சின்ன போதையும் வெறியும் கிளம்பும். அருவால தீட்டுறதே ஒரு லயந்தான், அது ஒரு சொகந்தான். சட்டை போடாத உடம்புல கல்லு மாதிரி இறுகி கிடந்த தோல் சதை ஏறி ஏறி இறங்க சரைங் சரைங்கிற சத்தத்துல பேய்த்தேவர் அருவா தீட்டிக்கிட்டு இருந்தப்ப விருதா பயக ரெண்டு பேரும் அவரை கண்டும் காணாம கடந்து போனாங்க. ஏலே, விவசாயம் பண்றவன் தாண்டா வெட்டருவா தீட்டணும். வாஸ்தவமான பேச்சு. பேயத்தேவனும் தீட்டுறான்.
ஏன் பேயத்தேவன் வெட்டருவா தீட்டப்படாதா? வெட்டருவா தீட்டுறதை விட்டுப்புட்டு கத்தி கித்தி தீட்டி பழகுனானா கல்யாணத்துக்கு பிறகு கஞ்சி ஊத்து இல்லையா? சரக்கென்று நின்றது வெட்டறிவால் தீட்டும் சத்தம். தீட்டிய வெட்டறிவாலை பெருவிரலால் பதம் பார்க்க, அது அவர் விரலை பதம் பார்க்க, ரத்தம் ஒழுகி நனைந்து அருவாளோடு பேயத்தேவர் எந்திரிச்சு நிற்கும் முன்ன முட்டுச்சந்து வழி தவ்வி ஓடி போனாங்க ரெண்டு பேரும். ஊரே புரணி பேசுது, வாய் பேசாத ஊமைகளும் கூட சாட பேசுதுக. அப்பம் மட்டும் பேயத்தேவனை ஒரு வார்த்தை கேட்கல. ஆனா எப்ப வேணாலும் ஒலை கொதிக்க போகுது, ஒலை மூடி விழுக போகுதுங்கிற மாதிரி ஒரு சூடு அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் சோளத்தட்டை கொண்டாந்து படப்பு அடைஞ்சாக அப்பனும் மகனும். படப்பு போடுறதுல பெரிய தேவரை அந்த ஊர்ல யாரும் அடிச்சுக்கிற முடியாது. மலைப்பாம்பு வால் மாதிரி பெரிய கை பெரிய தேவருக்கு. அந்த கையை கொண்டு 11 பாக நீளத்துக்கு 3 பாக அகலத்துக்கு முழம் போடுவாரு முதல்ல. ஒரு அடி உயரமுள்ள காட்டுக்கல்லையோ கரணக்கல்லையோ 4 அடிக்கு ஒரு கல்லா நடுவாரு. சமயத்துல ஞாபகம் வந்தா அந்த கல்லுகளை தொட்டும் கும்பிட்டுக்குவாரு. கல்லு வச்சு சோள படப்ப பூமிக்கு மேல தூக்குறதே கரையான் பிடிக்காம இருக்கத்தான். அந்த அடிச்சந்துகள்ல பூச்சிப்பட்டையும் போய் அடையாது. சோளப்படப்பு வெப்பல் சுட்டுப்புடும் சுட்டு. அந்த கல்லுக மேல ஒரு அடி அகலத்துக்கு சோளத்தட்டைய கட்டுக்கட்டா பரப்புவாரு. அதுக்கு மேல சோளத்தட்டைய அடுக்க ஆரம்பிச்சா 5 அடி 10 அடி உயரத்துக்கு சரசரன்னு எந்திரிச்சு நிற்கும். சோளத்தட்டை நனையாம இருக்க வைக்கலை கட்டி பாகத்துக்கு ஒரு பிரியா 11 பிரி போட்டு சும்மா கொசுவத்தை இழுத்து இடுப்புல சொருகிற பொம்பளை மாதிரி வைக்க பிரிய படப்புக்குள்ள சொருகிட்டு அடைஞ்ச படப்ப 10 அடி தள்ளி நின்று அழகு பாப்பாரு பெரிய தேவரு. சொல்லி வச்சாப்புல சோளத்தட்டையை அடைஞ்சு அறுத்து விட்ட மாதிரி ஒரே அளவுக்கு அழகு பண்ணி படப்புக்கு முகடு கட்டி முடிச்சாருன்னா ராசாக்கமாறு கட்டின கோயில் கோபுரமெல்லாம் அதுகிட்ட பிச்சை வாங்கணும் பிச்சை. அன்னைக்கும் அப்படித்தான் பேயத்தேவர் கீழே நின்று சோளத்தட்டை கட்டுகளை விசிறி அடிக்க பெரிய தேவர் வாங்கி வாங்கி பரப்பிக்கிட்டு இருந்தாரப்பா படப்ப. ஒரு பேச்சும் பேசிக்கிறதில்ல தகப்பனும் மகனும். இவனை எப்படி கேட்கறது என்ன கேட்கறதுன்னு அப்ப நினப்பு. கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கப்பா, கேட்டு தொலைச்சிரப்பாங்கிறது மகன் நினப்பு. என்னமோ தகப்பனும் மகனும் பந்து விளையாட்டு விளையாடுற மாதிரி சோளத்தட்டைய மகன் எறிய அப்பன் பிடிக்க ரொம்ப நேரம் நடந்துகிட்டு இருந்த அந்த ஊம விளையாட்ட பெரிய தேவர் தான் கடைசியா கலைச்சாரு. ஏலே பேய தேவா, ஊருக்குள்ள என்னமோ பேசிக்கிறாங்களே, அது மெய்யா பொய்யா? சொந்த மகன் கூட பேசாம சோளத்தட்டைகளோட பேசுற மாதிரி பட்டும் படாம கேட்டாரு பெரிய தேவரு. எதிர்பார்க்கிற போதெல்லாம் கேட்காம எதிர்பார்க்காத நேரத்துல கேட்ட கேள்வியில ஈரக்குலையில குப்புன்னு தீ பிடிச்ச மாதிரி பக்குன்னு இருந்துச்சு பேய தேவருக்கு. அப்பங்கிட்ட இதுவரைக்கும் பொய் சொன்னதில்ல. இப்ப என்ன சொல்றது? எப்பவும் போல மெய் சொல்றதா? இன்னைக்கு மட்டும் பொய் சொல்றதா? அப்பன் கேக்குறேன்ல, சொல்லு மகனே, அது மெய்யா பொய்யா?
அதுல மெய்யும் முழுசா இல்ல, பொய்யும் முழுசா இல்ல. அதோட சரி, கடைசி வரைக்கும் பெரிய தேவர் அதை பத்தி பேசவே இல்லையே. அவளை பார்க்கணும், பேச கீச வேணாம், கண்ணால பார்க்கணும். அடியே புள்ள, செத்து செத்து பொழைக்கிறது நான் மட்டும்தானா நீயும் தானான்னு கேட்கணும். பல்லிடுக்குல புகுந்துகிட்ட மொளகா வித மாதிரி மனசுல சந்து பொந்தெல்லாம் புகுந்துகிட்டு வரவே மாட்டேன், தெரிஞ்சதை பாருங்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? உன் வீட்டுக்குள்ள நான் வர முடியாது, என் வீட்டுக்குள்ள நீ வர முடியாது. ஆனா என் நெஞ்சு கூட்டுல நீயும் உன் நெஞ்சு கூட்டுல நானும் மட்டும் வரலாமாக்கும். என்னைய பாடா படுத்திரியேடி பாதகத்தி, செவைக்கு ஒழுக முடியல என்னால. நேத்து கொழுவ கோண விட்டு மாட்டுக்கால்ல ஏத்திட்டேன். உறக்கம் வருதில்ல, சீக்கு விழுந்த ஆடு மாதிரி செருமிக்கிட்டே இருக்கு மனசு. என்னை மறந்து எப்பவாச்சும் கண்ண சந்தா என் கனாவுல உன் கொலுசு கோடாலியா வந்து உன்னை கொல்லாம விடமாட்டேன்னு கொலவெறி எடுத்து அலையுதடி அம்மா. இந்த ஊருக்கு பேகி பிடிச்சிருச்சா? ஏன் இந்த பேச்சு பேசுது? என்ன பண்ணி புட்டோம் நீயும் நானும்? கைய தொட்டமா காலை தொட்டமா? ஓடையில ஒதுங்கினமா? இல்ல சோழிய முடிச்சுட்டு துண்டை உதறி தோல்ல போட்டுட்டு வந்துட்டனா? உன்னைய பார்க்காம இருந்தா நெஞ்சு வெடிச்சு இருதயம் துண்டா ஓடி விழுந்து தொலைஞ்சு போயிரும் போல இருக்கு. எந்த நாய் எப்படி வேணாலும் கொலைக்கட்டும், நாளைக்கு உன் வீட்டுக்கு நானே வரேன். முருகாய் வா வெளியேன்னு வாசல்ல நின்னு கத்துறேன். நீ ஒன்னும் பண்ண வேணாம், உன் மூஞ்சிய மட்டும் காட்டிட்டு மூடிக்க கதவை. நான் வாரேன், நாளைக்கு வாரேன். கம்மாக்குள்ள இறங்கி மாட்டை குளிப்பாட்டி தானும் குளிச்சு வேட்டிய துவைச்சு ஈரத்தோட கட்டிக்கிட்டு வண்டி பாதை வழி வந்தாரு பேயத்தேவரு. அந்தி மசங்கிற நேரம். தங்கத்துல யாரோ சிமிக்கி செஞ்சு போட்டு விட்ட மாதிரி கருவேல மரத்து பூவெல்லாம் மஞ்ச வெயில்ல மத்தாளங்கொட்டி ஆடுதுக. தூரத்துல வந்துகிட்டு இருந்தது ஒரு கட்ட வண்டி. மொளக்குச்சிய புடிச்சுக்கிட்டே 3-4 உருவங்க வாரது தெரிஞ்சது. கொஞ்சம் நெருங்கவும் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இது என்னடா இது, வணங்க போன சாமி வண்டி கட்டி வந்திருக்கு. வெள்ளையன், அவன் பொண்டாட்டி மாரியம்மா, முருகாயி 3 பேரும் இருந்தாக வண்டியில. 3 திசை பார்த்துக்கிட்டு. பச்சை கலர் அடிச்ச ஒரு தகர பெட்டி, வாடாமல்லி கலர்ல கோலம் போட்ட ஒரு புது பாயி, குலுக்க மாதிரி ஒரு தலகாணி. பேயத்தேவரை பார்த்த அதிர்ச்சியில நெஞ்ச அழுத்தி புடிச்சுக்கிட்டு முருகாயி கண்ணை ஒரு கையில பொத்திக்கிட்டு ஓன்னு அழுதா. பேயத்தேவரை பார்த்தும் பார்க்காத மாதிரி மாரியம்மா சத்தம் போட்டு ஜாடை பேசினா. ஓட்டையா இருக்கிறதெல்லாம் நாதஸ்வரம் ஆகாது, ஒட்டடையா இருக்கிறதெல்லாம் துணி ஆகாதடி. அததுக்கு என்ன விதிச்சிருக்கோ அதான் நடக்கும். 7 கோட்டை கட்டி ஆளணும்னு நீ நினைக்கிற, எழுவனம்பட்டியில வாக்கப்படணும்னு ஓந்தலையில எழுதியிருக்கு. அதை மாத்தவா முடியும்? மனசை தேத்திக்க ஆத்தா, நீ ஆசைப்பட்ட மகராசன் 4 தலைமுறைக்கு நல்லா இருக்கட்டும். முருகாயி அழுதா, முகம் புதைச்சு அழுதா, முக்கி முக்கி அழுதா. வண்டிக்கு வெளியே காலை தொங்க போட்டு உட்கார்ந்திருந்தா. அடிச்ச தெக்குத்தி காத்துல படபடத்த அவ பாவாட போயிட்டு வாரேன் ஜாமி, போயிட்டு வாரேன் ஜாமின்னு புலம்புனது.
பேசவும் தெரியாம பின்னால போகவும் முடியாம, அடியம்மா ராசாத்தி என்னைய விட்டுட்டு போறியான்னு பித்து பிடிச்ச மனசு செத்து சுண்ணாம்பாகி புலம்ப கடகடன்னு கரடேறி உச்சி பாறையில நின்னு அவ கண்ணை விட்டு போகு மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தாரு பேயத்தேவரு. அவ உருவம் வட்டமா குறைஞ்சு புள்ளியா தேஞ்சு கடைசியா கண்ணை விட்டு கரைஞ்சு காணாமலே போச்சு. பூமியும் காலமும் சுத்துற சுத்துல மனுஷ கூட்டம் எங்கெங்க இடம் மாறி விழுகுதுன்னு யாருக்கு தெரியுது? கண்ணை மூடி கடக்கு முன்ன ஓடி போச்சு காலம். 35 வயசுல தலையில சொட்ட விழுந்த ஒருத்தனுக்கு முருகாயி வாக்கப்பட்டது. அவ நினப்புலையே கள்ளி செடிகளை பார்த்து, காடைகளை பார்த்து, கூத காஞ்ச இடத்த பார்த்து, அவ குலுங்கி அழுது போன வண்டி தடம் பார்த்து, தண்ணி கிணறு பார்த்து, வெள்ளையன் வீட்டு திண்ணைய பார்த்து, இளவெடுத்தவளே என்னை ஏச்சிட்டு போயிட்டியேடின்னு 2 வருஷம் ஒப்பு சொல்லி அழுது சாஞ்சு கிடந்த மனசை மெல்ல மெல்ல தட்டேத்தி அழகம்மால கல்யாணம் பண்ணி பெத்த புள்ள 6 அதுல செத்த புள்ள 3ன்னு குடும்பமும் நடத்தின பிறகுதான் காயமா கிடந்த அவ நினப்பு ஆறி தடவி பாக்குற தழும்பா போச்சு. முருகாயி பொழப்ப பத்தி ஒரு தகவலையும் அவர் கேட்டுக்கல. முத்தாலம்மன் கோயில் திருவிழாவுக்கு மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவா. கூட்டத்தோட கூட்டமா நல்லா இருக்கியான்னு இவர் கண்ணு கேக்கும். என்னமோ உசுர கையில புடிச்சு ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கேன்னு அவ கண்ணு அழுதுகிட்டே பேசும். வகுத்துல என்னமோ கட்டி வந்திருக்குன்னு பெரியகுளம் பெரியாஸ்பத்திரிக்கு போன வெள்ளையன் பொணமாத்தான் வெளியே வந்தான். பாவம், அவன் பொணத்தை வீட்டுக்கு கூட கொண்டு வராம சுடுகாட்டிலேயே வச்சு சுட்டுப்புட்டாக. எழுதி போட்டாச்சும் சாவை என்னைக்கே வர சொல்லணும்னு மாரியம்மா நலிஞ்சு கிடந்த நாளையில தாலி எறுத்து தன்கோலம் கெட்டு வந்து சேர்ந்தா முருகாயி. ஒரே குச்சு வீட்டுல 2 கைம்பொண்டாட்டிக. நெஞ்சில வந்த சீக்கோ நெனப்புல வந்த சீக்கோ என்னமோ மண்டவலி காய்ச்சல்னு 2 நாள் பாயில படுத்த மாரியம்மா 3ஆம் நாள் கதையை முடிச்சுக்கிட்டா. புகுந்த இடமும் செத்து பிறந்த இடமும் செத்து பொணந்தூக்க கூட உறவு இல்லாம நான் இருக்கேன்னு தைரியம் சொல்ல நாதி இல்லாம நிக்கிறப்ப பே தேவருதான் மொத ஆளா ஓடி வந்து அழுதவளை பார்த்து அழுதாரு. மாரியம்மால சுடுகாட்டுல தூக்கி போட்டுட்டு முருகாய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. ஊரே உச்சி கொட்டி அழுதுச்சே தவிர ஒன்னும் சொல்லல. கேட்டுக்கடி அழகம்மா, இன்னைக்கு இருந்து இவளும் நம்ம குடும்பத்துல ஒருத்தி. நீ குடிக்கிற கஞ்சியில கொஞ்சம் இவளுக்கும், நீ உடுத்துற சேலையில ஒண்ணு இவளுக்கும். நான் முதல்ல செத்தா நீங்க கூடி என்னை தூக்கி போடுங்க, நீங்க முதல்ல செத்தா உங்களை நான் தூக்கி போடுறேன். சுடுகாடு போய் வந்த காலுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு அழுத கண்ணை தொடச்சுக்கிட்டு அழகம்மா கையில ஒப்படைச்சாரு முருகாய. யாத்தே, என் நெஞ்சு குழியில ஒரு நினப்பு இருக்கு, அதை சொல்லிட்டு உள்ள வாரேன் யாத்தேன்னு மடார்னு அழகம்மா காலில் விழுந்தா முருகாயி.
எந்திரி ஆத்தா எந்திரி, நீ எதை சொல்ல நினைக்கிறியோ அதை 30 வருஷத்துக்கு முன்னாலேயே என்கிட்ட சொல்லிருச்சு ஏன் ஜாமி. கீழே விழுந்து கிடந்தவளை சேர்த்து அள்ளினாள் அழகம்மாள். எம்மா செல்லத்தாயி மின்னலு, இதான் தாயி நடந்தது. உங்க ஆத்தால கேட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தவதான் முருகாயி. இந்த வீட்டுக்குள்ள அவ அடியெடுத்து வச்ச நாள்ல இருந்து உங்களுக்கு மட்டும் இல்லம்மா, எனக்கும் அவ தாயாத்தா இருந்திருக்கா. நெஞ்சு கூட்டுல காலமெல்லாம் தூக்கி சுமந்த சுமைய மக்கம்மா ரெண்டு பேர்கிட்டையும் இறக்கி வச்சு பெருமூச்சு விட்டாரு பேயத்தேவரு. லாந்த தொடச்ச துணி எடுத்து கண்ணை தொடச்சுக்கிட்டாரு. அப்பன் சொல்ல சொல்ல அக்கா தங்கச்சிக ரெண்டு பேரும் அழுது அழுது மூஞ்சி வீங்கி போனாளுக. எப்பே சின்ன கழுதைகளப்பே, தெரியாம பேசிவிட்டமெப்பே, எங்களை மன்னிச்சிருப்பே. ஆத்தா முருகாயி, நீ எங்களை மன்னிச்சிரு ஆத்தா. உரிமை இல்லாத சிரிக்கிக நாங்க தான், இந்த வீடு ஓ வீடு என்று சொல்லி பேயத்தேவர் காலையும் முருகாயி காலையும் கட்டிக்கொண்டு கதறினார்கள் அக்கா தங்கச்சிக ரெண்டு பேரும். யாத்தே என்னதாயி பண்றீக? தன் காலை அவசரமா உருவிக்கொண்டு சிக்கு பிடித்த அக்கா தங்கச்சிக தலைகளை கோதி கொடுத்துட்டு பேயத்தேவருக்கும் மொக்கராசுக்கும் சோளச்சோறு எடுத்து வைக்க தட்டை தேடி கழுவினாள் முருகாயி. அடிச்ச காத்துல அங்கிட்டும் இங்கிட்டும் அலப்பாஞ்சு இப்போவோ பொறகோன்னு கவலைக்கிடமா கிடந்த தீபத்தின் கொழுந்து திடீரென்று நிமிந்து நின்னு எரிஞ்சது நிதானமா.